வணக்கம். மன அழுத்தம் குறைய சிலருக்கு தேநீர், ஒரு சிலருக்கு குழம்பி, சிலருக்கு பயணம், ஒரு சிலருக்கு பணம், சிலருக்கு பாடல், ஒரு சிலருக்கு ஆடல், சிலருக்கு புத்தகம், ஒரு சிலருக்கு தனிமையில் தன்னகம், சிலருக்கு இயற்கை, ஒரு சிலருக்கு செயற்கை, சிலருக்கு போதை, ஒரு சிலருக்கு நடைபாதை உலா. எனக்கு இந்த பூக்கள், அழகான பூக்கள் எப்படியாப்பட்ட மனதையும் நொடி பொழுதினில் மகிழ்ச்சியாக மாற்றிவிடும். வெறும் பூக்கள் தானே, இதனை வளர்ப்பதனால் என்ன பலன்? இத்தனை செம்பருத்திகளை வளர்ப்பதற்கு பதிலாக வேறு ஏதாவது காய்கறி செடிகள் வளர்த்திருந்தால் சமையலுக்கு உதவி இருக்கும். ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லாத இந்த பூக்களை வளர்த்து என்ன பயன் என்று பலரும் என்னை கேட்டிருக்கிறார்கள். நானா மாட்டேன் என்கிறேன். எது வளர்கிறதோ அதைத்தானே வளர்க்க முடியும். எது மனதிற்கு மகிழ்ச்சி தருகிறதோ அதைத்தானே தேடி போகத் தோணும். பூக்கள் எதற்கும் பிரயோஜனமில்லை என்று எதை வைத்து எடை போடுகிறார்கள் என்று தெரியவில்லை. இந்த பூக்களை தேடி தேனுண்ண தேனீக்களும் பட்டாம்பூச்சிகளும் வண்டுகளும் தேன் சிட்டுகளும் தினமும் வருகின்றன. இயற்கை நாம் மட்டும் பயனடைவதற்கு இல்லை. வாயில்லா ஜீவராசிகள் பசியாரத்தான் இந்த பூக்களை படைத்திருக்கிறது இயற்கை. உயிரில்லா கட்டடமும் உயிரோட்டம் பெறுகிறது இந்த பூக்களை தேடி வரும் உயிரினங்களால். இந்த செம்பருத்திகளை தான் வாங்க வேண்டும் என்று முன்கூட்டியே கருதி போய் வாங்கவில்லை. போற போக்கில் கண்ணை கவரும் அழகான பூக்களின் மேல் ஆசைப்பட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சூழ்நிலையில் வெவ்வேறு காலத்தில் வாங்கியது. சாதாரணமாக பார்த்தால் இது வெறும் செடிகளாக அதில் மலரும் பூக்களாக தோன்றும். ஆனால் எனக்கு சில நாட்களின் ஞாபகங்களாக தோன்றும். பொதுவாக எனக்கு மறதி அதிகம். ஆனால் சில பூக்கள் எனக்கு அழகான நாளின் நினைவுகளை எப்போதும் நினைவுபடுத்தும். அது ஒரு அழகான உணர்வு. மாடியில் செடிகள் வளர்க்க ஆரம்பித்த போது இனிய நாளின் அன்பு செடிகளுடன் சேர்ந்து வளரும் வகையில் வாங்கியது இந்த மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு செம்பருத்தி. கூடவே அதே தினத்தில் ஊரிலிருந்து அரையடி உயரத்தில் இந்த அடுக்கு செம்பருத்தியின் குச்சியை கொண்டு வந்து நட்டது. ஆறு மாதங்கள் வரை குச்சி வளரவே இல்லை. அதை தினமும் உத்து பார்க்கிறதே முதல் வேலையாக இருந்தது. வளருமா தளிர் வருமான தினமும் ஒரு எதிர்பார்ப்பு. முதல் பூ வந்தப்போ அவ்வளவு பூரிப்பு. ஊருக்கு போகும்போது மட்டுமே பார்த்து மகிழ்ந்த பூ இனி எந்நேரமும் என்னிடமும் மலரும் என்ற ஆனந்தம். ஒவ்வொரு முறையும் இது மலரும் போது அதன் வண்ணச் சிதறல்களில் நான் சிதறிப் போவேன். இதழ் நரம்புகள் வெட்கத்தில் சிவந்தனவா, இல்லை கோபம் தலைக்கேறி நரம்புகள் புடைத்தனவா என குழப்பம் வரும். நிறைய நேரங்களில் இன்னும் நிறைய இன்ப அதிர்ச்சிகள் தரும். ஒற்றை இதழ்கள் அடுக்காகவும் அடுக்கு இதழ்கள் ஒற்றையாகவும் ஒரு நிறம் மற்றொரு நிறத்திலும் ஒரே காம்பில் இரு மலர்கள் இரட்டையர்களாகவும் இன்னும் பல பல இயற்கையின் சித்து விளையாட்டுகளை பார்க்கும்போது வியப்பாக தான் இருக்கிறது. தரையில் இருக்கும் நாட்டு செம்பருத்தியும் ஊரிலிருந்து கொண்டு வந்து நட்டதுதான். மேலிருக்கும் நாட்டு செம்பருத்தி கல்யாண வீட்டில் அன்பு பரிசாக தந்தது. கீழே உள்ள செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றியதே கிடையாது. தண்ணீர் தொட்டியிலிருந்து நிரம்பி வழியும் தண்ணீரை குடித்து அது வாழ்கிறது. அதனால் அது நினைக்கும், நாமளும் மாடியில் இருந்திருந்தால் ராஜ மரியாதையுடன் ஒய்யாரத்தில் இருந்து ஊரையே வேடிக்கை பார்த்திருக்கலாம் என்று.
மேலே இருக்கும் செம்பருத்தி கீழே இருக்கும் செம்பருத்தியை பார்த்து நினைத்ததாம், நிலத்தில் இருந்திருந்தால் குறுகிய தொட்டியில் அடைபடாமல் நல்ல வேர்விட்டு விசாலமாக வளர்ந்து அதிக பூக்களுடன் இருந்திருக்கலாம் என்று. அவரவர் இருக்கும் இடம்தான் அவரவருக்கு சொர்க்கம் என்று இவ்விரு செடிகளை பார்க்கும்போது தோன்றுகிறது. இல்லாததை நினைத்து உள்ளம் வாடி இருப்பதை இழந்து விடக்கூடாது. தினமும் எல்லா பூக்களையும் பறிப்பதில்லை. தேன் சிட்டு வரும் தேன் குடிக்க, அது காற்றில் பறந்து கொண்டே பூக்களின் தேன் பருகும் அழகை விவரிக்க வார்த்தைகள் இல்லை. பலமுறை முயன்றும் தோற்றது இதனை படம் பிடிப்பதில்தான். இதுவரை எட்டா கனியாக தான் இருக்கிறது. ஹைபிரிட் பிங்க் நிறைய பூக்கும். மாவு பூச்சிக்கு ரசாயன மருந்து கொடுத்ததால் மொத்த செடியும் கருகி போய் வேரில் உயிரை பிடித்து மீண்டும் தழைத்தது. அதிலிருந்து ரசாயன உரங்களை பயன்படுத்துவதில்லை. எல்லாம் ஒரு பாடம்தான். பட்ட பிறகுதான் புத்திக்கு உரைக்குது. தலைகீழாக தொங்கும் சிலந்தி செம்பருத்தியை காண தரைமட்டத்திலிருந்து தலை நிமிர்ந்து பார்க்கும்போது வானில் மலர்ந்தது மாதிரி தோன்றும். ஒவ்வொரு கோணமும் அலங்காரமாக இருக்கிறது. மிளகாய் செம்பருத்தி பக்கத்து வீட்டில் தந்தாங்க. அணில் வந்து கிழித்து பந்தாடுவதற்காகவே இது மலர்கிறது. இதன் தேன் சுவை அதற்கும் தெரிந்திருக்கிறது. விடிந்ததும் மலரும் பூக்களுக்கிடையில் சாவகாசமாக பத்து மணிக்கு மலரும் பிங்க் மற்றும் வெள்ளை செம்பருத்திகள். அதுவரை குழலூதும் மாயக்கண்ணன் தான். மலர்ந்த நிலையில் மயிலாக ஆடி மனதை கவரும். ஆக இவை வெறும் பூக்கள் அல்ல, ஒவ்வொன்றும் ஓராயிரம் கதை சொல்லும். இந்த பூக்களுடன் இருந்தால் நேரம் போவதே தெரியாது. இன்பம் இருக்கும் இடத்தில் மனம் இருக்க விரும்புவது இயல்புதானே. எல்லா பூக்களும் ஒரே நாளில் ஒன்றாக மலர்வதில்லை. அதிக வெயிலை தாங்கி செடிகள் நிலைத்து நிற்பதே பெரிய விஷயம். இந்த நேரத்தில் போய் ஏன் வளரல பூக்கல என்று செடிகளை குறைப்பட்டு பிரயோஜனமில்லை. என் மனம் வாடும் போதெல்லாம் இந்த பூக்கள் தான் என்னை சாந்தப்படுத்தி மகிழ்ச்சி தருகிறது. அதற்கும் வெயிலை தாங்கிக் கொள்ள முடியாமல் மூட் ஸ்விங் ஆகும் தானே. அதனதன் காலத்தில் அது அது மலர்கிறது. அதனதன் போக்கில் போய் மலர்ந்த பூக்களை ரசிக்கும் போது காலம் கனிந்தால் எல்லாம் தானாக மலரும் என்ற உண்மை புரியும். நன்றி.